ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட்டு தமிழில் ஒரு வீடியோ பார்த்தோம்னா, தமிழில் பார்த்தீங்கன்னா அது கிளாஸ் செவனில் உள்ளதை எழுதியிருக்கேன். இலக்கிய வகை சொற்கள். முதல்ல சொல்லுன்னா என்னென்னு அதுக்கு வேறு பெயர்கள் இருக்குது அப்படின்னா மொழி, பதம், கிளவி, இது எல்லாமே சொல்லோட வேறு பெயர்கள். இந்த சொற்கள் பார்த்தோம்னா நான்கு வகைப்படும். அது வந்து பார்த்தோம்னா இலக்கண முறையில் நாலு, இலக்கிய வகையில் நாலு. இலக்கண முறை நமக்கு தெரியும், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகைகள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த இயற்சொல் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகள், அதாவது வந்து எளிதில் பொருள் விளங்கும் சொற்கள் வந்து இயற்சொற்கள்ங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சொன்னாலே நம்மளுக்கு புரியும், ஈஸியாக இருக்கும். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா மண், கடல், கப்பல், அந்த மாதிரி பொன்னன், இந்த மாதிரி ஈஸியாக நம்மளுக்கு வந்து பொருள் விளங்குற மாதிரி உள்ள சொற்கள் வந்து இயற் சொற்கள். இயற் சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். அவை என்ன? இந்த பெயர், வினை, இடை, உரி போட்டாலே அதை அப்படியே போட்டுங்க. பெயர், வினை, இடை, உரி, இயற்சொல், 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 இயற்சொல் சேர்த்து. இது வந்து இலக்கிய வகையில் ஃபஸ்ட்டு ஒன் இயற்சொல் இது. ஸோ எளிதில் பொருள் விளங்கும் சொல் என்ன சொல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இயற்சொல். அடுத்தது பார்த்திங்கன்னா திரிசொல் பார்க்கலாம். திரிசொல் பார்த்திங்கன்னா கற்றோருக்கு மட்டும்தான் விளங்கும். அதாவது தமிழ் படித்தவங்க அந்த மாதிரி கற்றோர்களுக்கு மட்டும்தான் அந்த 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 சொல் வந்து மீனிங் டக்குன்னு புரியும். மற்றவங்களுக்கு வந்து அதை வந்து பேச்சு வழக்கில் அதெல்லாம் நம்ம சரியாக நமக்கு புரியாது. கற்றோருக்கு மட்டும்தான் விளங்கும். இன்னொன்று பார்த்தோம்னா இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வரும். இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் அந்த இருக்கு இல்லையா, சங்க இலக்கியங்கள், அந்த அந்த மாதிரி இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருவது தான் திரிசொல். திரிசொற்களை வந்து இரு வகைப்படுத்துகிறாங்க. என்னென்னா ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல்னு வ வகைப்படுத்துகிறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல திரிசொல்லுக்கு எடுத்துக்காட்டு வங்கம், அம்பி, நாவாய். இது பாருங்கள், வங்கம்னா என்னென்னு நமக்கு தெரியாது, அம்பின்னா என்னென்னு தெரியாது, நாவாய்னா என்னென்னு தெரியாது. இதெல்லாம் குறிக்கிறது என்னென்னா கப்பல். ஸோ இது வந்து கற்றவர்களுக்கு மட்டும்தான் புரியும், இலக்கியங்களில் மட்டும்தான் பயின்று வருது. கேட்கலாம், க ஏதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்து இதோட இது என்னன்னு கேட்கலாம். அப்போ வந்து ஆப்ஷன் பார்த்திங்கன்னா வங்கம், அம்பி, நாவாயெல்லாம் இதோட சொல்லு மீனிங்னா கப்பல், கப்பலோட வேறு பெயர்கள். பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் வந்து எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா இதழ். இப்போ இதழுக்கு என்னென்ன பொருள் இருக்குன்னா பூவின் இதழ், உதடு, கண்மை, நாளிதழ், பனையேடு, இந்த மாதிரி டை இந்த இந்த வந்து இதழோட பல பல பொருட்கள். இது வந்து பல பொருள், இதழுங்கிறது ஒரு திரிசொல். இதோட பல மீனிங்ஸ் என்னன்னா பூவின் இதழ், உதடு, கண்மை, நாளிதழ், பனையேடு. இது வந்து பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். அடுத்த ரெண்டு அப்புறம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.